ஹாய் வணக்கம். இது ஷார்ட்ஸில் போட்ட வீடியோவோட தொடர்ச்சி தாங்க. நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. நாங்கள் தங்கம் ட்ரஸ்ட்டுக்கு அந்த குட்டியை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அங்கே போய் டோக்கன் போட்டோம். டோக்கன் போட்டுட்டு நேற்று சண்டே அப்படிங்கிறதுனால பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை போயிருந்ததுனால பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. நிறைய வெளியிலேருந்து டாகெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருந்தாங்க. அதனால் நாங்கள் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி தான் ஆக வேண்டியதாயிருச்சு. ஏன்னா ரெஸ்கியூவும் கொடுத்தாகணும், வேறு வழி இல்லை. இப்போ வந்து அந்த டாக்டர் பார்த்தாங்க. பார்த்துட்டு அதுக்கு வந்து மெடிசன்லாம் கொடுத்தாங்க. 2-3 ஊசி போட்டாங்க. அதாவது தடுப்பூசி அது இதுன்னு போட்டாங்க. ஏன்னா அது 1.5 மாதம் 2 மாதம் குட்டி தான் இருக்கும். சாரி, வீடியோ வந்து சரியாக தெரியாது. ஏன்னா வீடியோ எடுக்க வேண்டாம், அலோடு இல்லைன்ட்டாங்க. அதை மீறி நாங்கள் எடுத்தோம். ஏன்னா தங்கம் ட்ரஸ்ட்டை பற்றி நாங்கள் சொல்லியே ஆகணும். பரவாயில்ல, நாம் வந்து ஒரு 10 டாக்கு நம்ம மெயின்டைன் பண்ணி அந்த 10 டாக்குங்களுக்கு ஊசி போட்டு மெடிசன் கொடுத்து பார்க்குறதே அவ்வளோ கஷ்டம். ஆனால் வந்து இவங்க வந்து அங்கே பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான டாக்குன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ குட்டியிலேருந்து சாக போகிற நாய்க்குட்டிகள் வரைக்கும் அங்கே வச்சு பார்க்குறாங்க. எல்லாருமே சூப்பராக கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வர்றவங்களாம் முகம் சுளிக்காமல் பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி தலையில் அடிபட்டு ஒரு டாகு கொண்டு போய் நானும் சரிதாவும் விட்டுட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த டாகு தாங்க இது. அது அப்படியே பார்த்திங்கன்னா நாங்கள் போனோடனே எங்களுக்கு செகண்ட் கொடுக்குது. இப்போ நல்லா இருக்குது. ஒரு கால் நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருந்தான். இப்போ வந்து நல்லா நடக்கிறான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவன் தாங்க அவன். தொட்டு பார்த்தேன், நல்லா பார்த்துக்கிறாங்க. இவனை நாங்கள் தொட்டதுக்கு இன்னொரு குட்டி நாய் வந்து அவனோட ஃப்ரெண்ட் ஆகிட்டானாட்டுக்குது. அவன் வந்து விடவே மாட்டேன்ட்டான் எங்களை. நாங்கள் கூட்டிகிட்டு போன குட்டி ரொம்ப பிரச்சனை பண்ணிருச்சுங்க. ஊசி போட எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப அவங்க வந்து இந்த குட்டிங்களெல்லாம் கேர் பண்ணுற ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அவங்க வந்து பேபிங்களை மட்டும் பார்த்துக்கிற சிஸ்டரு. அவங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நல்லா பிடிச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவனுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணி மெடிசன்லாம் போட்டு விட்டு சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. நாங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா அடாப்ஷன் விட்டுட்டு வர்றதுனால எல்லாம் கொடுத்துட்டு வெளியே வந்தாங்க. ஒரு வயசான பூனைக்குட்டி இருந்துச்சு, அதையும் கொஞ்சிட்டு வெளியில் வந்துட்டேன். பாய்.